வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதி. இன்று நம்ம வீடியோ டாபிக், மரணத்துக்கு முக்கிய காரணம் என்ன? வள்ளலார் சொன்ன ரகசியம். மரணத்துக்கு நாலு காரணம்: சாப்பாடு, தூக்கம், மைதுனம், பயம். இதில் முக்கியம் சாப்பாடு மற்றும் மைதுனம். சோற்றாசை வந்தா காம ஆசை வரும், மரணம் வேகமா வரும். சாத்விக சாப்பாடுதான் உயிர் காக்கும். ஊரமுது விட்டுட்டு ஆரமுதுதான் சொல்யூஷன். அப்பதான் ஒளி உடம்பு அடையலாம். ஒவ்வொரு மனிதனும் சீக்கிரமா மரணமடைய காரணம் நாலு. ஒன்று சாப்பாடு, இரண்டு தூக்கம், மூன்று மைதுனம், நான்கு பயம். இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதிலும் முக்கியமா கவனிக்கணும் சாப்பாடு மற்றும் மைதுனம். அதிலேயும் மைதுனம்தான் ஃபர்ஸ்ட். வள்ளலார் சொல்றாரு, விந்து விட்டவன் நொந்து கெட்டான். இது பெரியோரின் வாக்கு. அதனால் விந்துல ஜாக்கிரதை ரொம்பவே தேவை. தேக நஷ்டத்துக்கு இரண்டு பெரிய காரணம்: சாப்பாடு, மைதுனம். சாப்பாடு தொண்ணூறு சதவீத நஷ்டம், மைதுனம் பத்து சதவீத நஷ்டம். சாப்பாடு குழந்தை பருவம் முதல் வயது வரை உண்டு. மைதுனம் சில பருவங்களில் மட்டும்தான் வரும். அப்போ எந்த பக்கம் அதிக நஷ்டம் தெரியுதே? சாப்பாட்டுல தான். ஆகாரம் பற்றி வார்னிங். சாத்வீகமான சுத்த சாப்பாடுதான் உயிரை காப்பாத்தும். மாமிசம், மீன், முட்டை, பூண்டு, வெங்காயம், மசாலா, பாலு, தயிரு, நெய், வெண்ணெய் எல்லாம் காம ஆசை தூண்டுது. இத சாப்பிட்டா விந்து அசுத்தமா உருவாகி வெளியே போயிடும். அப்போ சீக்கிரமே மரணம் ரெடி. வள்ளலார் பாடல் சொல்றது, சோற்றாசை வந்தா காம ஆசை வரும், அப்போ யமன் தயாராயிருப்பான். சிலர் உயிரை காப்பாத்திக்க தியானம், தவம், யோகம் எல்லாம் பண்றாங்க. ஆனா வயிறு நிறைய சாப்பிட்டு தியானம் பண்ணினா எந்த பயனும் கிடையாது. காரசாரம் சாப்பிட்டு தவம் பண்ணினா ஆற்றிலே புளிக்கரையுற மாதிரி அவ்வளோதான். இன்னொரு பாடல், ஈரமும் அன்பும் கொண்டாலே சன்மார்க்கம் இரவாத மார்க்கம். அன்பு இரக்கம் இருக்கிறவர்களுக்கு சாப்பாட்டில் ஆசை வராது. அன்பு இல்லாதவர்களுக்குத்தான் ஆசை, காமம் அதிகம். சாப்பாட்டின் ஆறு சுவை: காரம், உப்பு, புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு. இதெல்லாம் வள்ளலார் சொல்றார் ஊரமுது. விந்து வெளியே போய் உயிரை குறைக்கும் சாப்பாடு. ஆனா அதுக்கு மாற்றம் ஆரமுது, அருள் உணவு. அது உடம்பை ஒளி உடம்பாக்கி மரணத்தை வெல்ல வைக்கும். வள்ளலார் அழைப்பு, ஊரமுது விட்டுட்டு ஆரமுது அருள் உணவு குடிங்க. உடம்பையும் உயிரையும் காப்பாத்தி மரணத்தை வெல்லலாம். மக்களே, வள்ளலார் சொன்ன சுத்த சன்மார்க்க ஒழுக்கத்தை பின்பற்றினாதான் மரணத்தை வென்று சித்தி நிலை அடையலாம். அருட்பெருஞ்சோதி வாழ்க. அருட்பெருஞ்சோதி திருவடி வாழ்க.